அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில எவ்வளோ பேர் அட்வைஸ் பண்றாங்க, தத்துவம் சொல்றாங்க. அதெல்லாம் சரியா அப்படின்னா நம்ம வாழ்க்கைக்கு ஒத்துப்பட்டு வரும்னா மட்டும்தான் நம்ம சரின்னு ஏத்துக்க முடியும். எல்லாரும் சொன்னதை நம்ம பின்பற்றுறதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். பணத்தை பத்தி ஆளுக்கு ஒரு ஒரு விதமா சொல்லுவாங்க. பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும் அப்படி சொல்றவங்களும் உண்டு. பணத்துக்கு தான் இந்த உலகத்துல மரியாதை அப்படின்னு சொல்றதும் உண்டு. அதெல்லாம் உண்மையா பொய்யா அப்படின்னா நம்ம வாழ்க்கையை ஒன்றி வர விஷயமா இருந்தா ஏத்துக்கலாம். அது சம்மந்தம் இல்லை, நம்ம வந்து அந்த டாபிக் உள்ளே போல, நமக்கு அந்த மாதிரி ஒரு விஷயம் இல்லைன்னா அதை பத்தி ஏத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது மாதிரி தத்துவம் தத்துவம் சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றாங்க. அந்த தத்துவம் நம்ம வாழ்க்கைக்கு ஒன்றி போகும் பட்சத்தில் மட்டும் ஏற்றுக்கொள்ளுங்கள். எல்லா தத்துவத்தையும் பின்பற்றணும்ன்ற அவசியம் கிடையாது. நல்ல தத்துவம் நம்ம வாழ் வாழ்க்கைக்கு தேவையான தத்துவமா இருந்தா ஏத்துக்குங்க, சரியா? அதை பத்தி தான் இந்த கான்செப்ட் பாருங்க.
ரொம்ப நேரமா பேப்பர் படிக்கிறியா? அப்படின்னா தான் போட்டுக்குதா.
தங்க விலை ஏறிடுச்சாம்பா, அதை தான் பெருசா போட்டிருக்காங்க.
நாட்டுல எது ஏறுதே ஏறலையோ, தங்க விலை மட்டும் ஏறி தம்பாக்குதே.
அப்பா பெட்ரோல் விலை கூட ஏறிட்டு தான்ப்பா இருக்குது.
அது வண்டி இருக்கிற மட்டும் தான் யோசிக்கணும் அதை பத்தி. தங்கம் இருக்கிறது வந்து எல்லாரும் வீட்டுல வாங்கி வைக்கணும் தானே?
இல்லப்பா,
எதுவும் வாங்கி வைக்கலையா? உன் புள்ளைங்களுக்கு எதுவுமே சேர்த்து வைக்கலையா?
எல்லாம் சேர்த்து வைக்கிறேன் சேர்த்து வைக்கிறேன்னு கஷ்டப்படுறாங்க. அது அது வாங்கிக்க போகுது, வாழ்ந்துட்டு போகுது.
இப்படி பொறுப்பு இல்லாம பேசுறிய, பெத்த அப்ப நீ பேசலாமா?
எங்க அப்பா எனக்கு எதுவும் சேர்த்து வைக்கல, நான் வாழல.
உன் கையில என்னென்ன இருக்குது சொல்லு.
சொல்லிக்கிற அளவுக்கு எதுவுமே இல்லைதான்.
என்னென்ன இருக்குது நான் சொல்லிட்டான்
ஏம்பா என்கிட்ட எதுவுமே இல்லைன்னு சொல்றேன், அப்புறம் இருக்குதுன்னு சொல்றேன். என்ன இருக்குது சொல்லு?
சொல்லிட்டா ஊரு ஃபுல்லா கடை இருக்குது, துக்கம் இருக்குது, சோகம் இருக்குது, துயரம் இருக்குது, எல்லாம் இருக்குது.
ஆமா இருக்குது, அதுக்கு என்ன இப்போ?
எதனால இது இருக்குதுன்னு புரியுதா?
விதி, வேற ஒண்ணும் இல்லை.
நீ கஷ்டப்படுறது விதி, உன் புள்ள கஷ்டப்படுறன அது எதுக்கு?
அவனுக்கும் அதே விதி தான்ப்பா.
விதி கிடையாது. நீ கஷ்டப்படுறதுக்கும் உன் புள்ள கஷ்டப்படுறதுக்கும் என்ன காரணம் நான் சொல்லிட்டா?
நீ என்ன ஜோசியரா?
நான் ஜோசியர்ல தான், ஆனா நான் சொல்லிட்டா,
நான் கஷ்டப்படுறது என் புள்ள கஷ்டப்படுறத பத்தி நீ சொல்றியா?
நீ கஷ்டப்படுறதுக்கு காரணம் உங்க அப்பா, உன் புள்ள கஷ்டப்படுறதுக்கு காரணம் நீ.
நீ சொல்ற மாதிரி இல்லை. என் புள்ள பிறந்தவொடனே எனக்கு கஷ்டம், நான் பிறந்தவொடனே எங்க அப்பா கஷ்டம்.
அப்படி எதுனா ஜோசிக்காரன் சொல்றதை நம்புறியா?
ஆமா அதுதான் உண்மை, கரெக்ட் தான்ப்பா.
ஜோசியத்தை நம்புறது தப்பு இல்ல, ஆனா நீயும் உன் புள்ளையும் கஷ்டப்படுற காரணத்தை நான் சொல்றேன்.
ஆனா விதின்னு நினைச்சுக்கிட்டேன்ப்பா. என்ன காரணம் நீ தான் சொல்ல.
உங்க அப்பா உனக்கு பத்தாயிரம் நிலம் வச்சிருந்து ஒரு கோடி ரூபாய் பணம் வச்சிருந்தா நீ எப்படி இருப்ப?
அதான் எங்க அப்பா வச்சுட்டு போலையே, வச்சிருந்தா அதை பத்தி யோசிக்கலாம்.
வச்சிருந்தா நீ என்ன பண்ணிருப்ப அதை சொல்லு.
வச்சிருந்தா சந்தோஷமா இருந்திருப்பேன், என்னென்ன தேவையோ அது எல்லாமே வாங்கி போட்டிருப்பேன்.
அதே மாதிரி நீ ஒரு கோடி ரூபாய் உன் பையனுக்கு வச்சிருந்தா அவன் எப்படி இருந்திருப்பான்?
அதான் நான் வச்சிடலையே, வச்சிருந்தா அவன் ஒரு சொந்த தொழில் செஞ்சு பொழைச்சிருப்பான்.
சரியா, இப்போ உன் பையன் என்ன பண்றான்?
ஒரு கம்பெனி வேலைக்கு போயிட்டு இருக்கிறான்.
நல்ல வேலைக்கு எங்கன்னா அனுப்ப வேண்டியது தானே?
அவன் படிக்கலப்பா அவன்.
அவன் படிக்கலன்னு சொல்லாத, அவனை நீ படிக்க வைக்கல.
ஆமாப்பா, என் வருமானத்துல அவனை படிக்க வைக்க முடியல. அதுக்கு என்ன இப்போ?
உன் கையில வருமானம் இல்லாதாலும் உன் பையனை படிக்க வைக்கல, உன் அப்பா கையில வருமானம் இல்லாதாலும் உன்னை படிக்க வைக்கல. கரெக்டா?
ரெண்டு பேருக்கு வருமானம் இல்லை, அதனால படிக்க வைக்க முடியல.
கொஞ்ச நேரத்துக்கு மேல நீ என்ன சொன்ன? அவனே போச்சுப்பான், அவனே வாழ்ந்துப்பான். இல்ல, பெத்தவங்களுக்கு ஒரு கடமை இருக்குது இல்ல?
அது மாதிரி தான் நிறைய பேர் விதி விதின்னு விட்டுறாங்க. பெத்தவங்க நம்ம குழந்தைக்கு ஏதாவது சேர்த்து வைக்கணும்னு ஒரு கடமை இருக்கணும்.
ஆமாப்பா, நிறைய பேர் வாழ்ந்துக்குவான் வாழ்ந்துக்குவான்னு சொல்லுவாங்க. ஆனால் பெற்றவங்க நம்ம சேர்த்து வைக்க வேண்டியது நம்ம கடமைப்பா.
இனிமே தத்துவத்தை கேட்காதீங்க, நடைமுறை என்னன்னு பாருங்க.
இப்ப இவங்க ரெண்டு பேர் பேசின வாதத்தை வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் நமக்குள்ள நினைக்கிற விஷயம் என்ன தெரியுங்களா? அதாவது நடக்க வேண்டியது நடக்கும், விதி மேல போடுறது, இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாதுங்க, அவன் பிறந்தான் வாழ்ந்துப்பாங்க அப்படின்லாம் சிலர் பேசுறாங்கல்ல, அது தப்பு. குழந்தைய படிக்க வைக்கணும் அப்படின்றது நம்முடைய கடமை. அந்த குழந்தைங்களுக்கு ஏதாவது சேர்த்து வைக்கணுன்றது நம்முடைய கடமை. இறந்த பிறகும் நமக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு. அப்படின்னா என்னன்னா, நம்ம இறந்த அப்புறம் நம்மளையே நம்பி வந்த மனைவி, நம்மளை பெற்றெடுத்த தாயார், நமக்கு பிறந்த குழந்தை, அவங்களுக்கு ஏதாவது சேர்த்து வைக்கணுங்க. சும்மா தத்துவம் சொல்றாங்கிறதுக்காக கை கால் நல்லா இருக்க அவன் பொழைச்சிப்பான் பொழைச்சிப்பான்றது முக்கியம் இல்லை. அதுக்காக பணத்தை ஏடா கூடமா தப்பான வழியில சேர்க்க சொல்லலை. கஷ்டப்பட்டு நியாயமா சம்பாதிச்சு கண்டிப்பா சேர்த்து வைக்கணும். நம்ம இருந்து எல்லாரையும் கொண்டு போலாங்க. அது அம்மா அப்பாவா இருக்கட்டும், அல்லது நம்ம மனைவி குழந்தையா இருக்கட்டும், நம்ம உயிரோட இருந்தா கூட்டு போகலாம், காலம் ஃபுல்லா கஷ்டப்பட்டு நம்ம வளர்த்து விடலாம். ஆனா நமக்கு ஏதாவது நேர்ந்தால் அவங்க நிலைமை என்ன யோசிச்சு பாருங்க. அதை மனசுல வச்சுட்டாவது ஏதாவது சேர்த்து வைங்க தயவு செஞ்சு. திருப்பி சொல்றேன், வாழ்க்கையில பணம் முக்கியம். பணம் மட்டும்தான் வாழ்க்கை இல்லைன்றதை எல்லாருமே ஏத்துக்கலாம். அதே நேரத்துல நியாயமாக நேர்மையாக பணம் சம்பாதித்து சேர்ப்பது நிச்சயமா தப்பே கிடையாது. பணம் என்னடா பணம், இன்னைக்கு வர நாளைக்கு போவோம், இந்த தத்துவம்லாம் தயவு செஞ்சு கேட்காதீங்க. பணம் இருந்தா தாங்க வாழவே முடியும் இந்த பூமியில. அதுக்காக தப்பான வழியில போக சொல்லிட்டு நான் சொல்லலை. நீங்க யோசிச்சு பாருங்க, நான் ஒருவேளை பட்டினி கிடக்குறேன்னா என்கிட்ட ரூபா இல்லைன்னு அர்த்தம். ஒருவேளை என்னால வந்து புழுக்கத்துல இருக்க முடியல, ஏசி போகணும்னா எனக்கு பணம் வேணும். ஒருவேளை கூலிங் தண்ணி குடிக்கணும்னா ஃப்ரிட்ஜு வேணும். கொதிக்கிற தண்ணி ஊற்றிக்கணும்னா ஹீட்ரு வேணும். நல்லா சமைச்சு சாப்பிடணும்னா பணம் வேணும். நல்லா ஹாஸ்பிட்டல் போகணும்னா பணம் வேணும். நல்லா படிக்க வைக்கணும்னா பணம் வேணும். இப்படி எல்லாத்துக்கும் மூலதனம் பணம். அந்த பணத்தை கண்டிப்பாக சம்பாதிக்க வேண்டும், சேர்க்க வேண்டும். திருப்பி சொல்றேன், சேர்க்கணுன்றதுக்காக அடுத்தவங்க வாயில வயிற்றுல அடிச்சு சம்பாதிக்க சொல்லல. நேர்மையா சம்பாதிங்க. உங்களையே நம்பி இருக்கின்ற உங்க குடும்பத்துக்காக சேர்த்து வைங்க. முடிஞ்சா அப்படி சேர்த்து வச்சுட்டு உங்களால முடிஞ்சா மற்றவங்களுக்கு ஏதாவது கொடுக்க முடிஞ்சா கொடுங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னா, நிறைய பேர் இது மாதிரி பல தத்துவம் பணமே பணம் ஒரு விஷயமே கிடையாதுங்க. ஏன்னா பணம் பார்த்து நீங்களே யோசிச்சு பாருங்க, பணம் இருந்தா ஒரு மாதிரி ட்ரீட் பண்றாங்க, பணம் இல்லைன்னா ஒரு மாதிரி ட்ரீட் பண்றாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்க நல்லா பார்க்கலாம். என்ன சொல்றாங்கன்னா, ஒரு வார்த்தை சொல்றாங்க, பணம் இருந்தா தான்ப்பா மதிக்கிறாங்க இந்த காலத்துல. சொல்ற நீ எப்படி இருக்க யோசிச்சு பாரு. நான் கூட சொல்லுவேன், பணம் இருந்தா தான் இந்த காலத்துல மதிக்கிறான். சொல்ற நான் எப்படி இருப்பேன் தெரியுங்களா? ஒரு ஆபீசருக்கு போய் கல்யாண நோட்டீஸ் வைக்கிறேன்னா பூ பழம் ஸ்வீட்டோடு எடுத்து போய் வைப்போம். இதே நம்ம ஆபீஸ் பியூனுக்கு எடுத்து போய் வச்சா நோட்டீஸை கையில கொடுப்போம். அப்ப நீ கூட தானே பாக்குற, பணம் இருக்கிறவங்க ஒரு மாதிரி பாக்குற, பணம் இல்லாதவங்க. இதுல தத்துவம்லாம் பேசக்கூடாது. பணம் இல்லைன்னா இந்த காலத்துல மதிக்க, நீ முதல்ல மதிக்கிறியா? அதனால ஊருக்கு உபதேசம்லாம் பண்ணாதீங்க. ஒவ்வொருத்தர் வாழ்க்கைக்கும் நிச்சயமாக பணம் தேவை.
அந்த தேவையை புரிஞ்சுக்கிட்டு உழைத்து கஷ்டப்பட்டு ச-, பணம் சம்பாதித்து சேர்த்து வையுங்கள். அதே மாதிரி நல்ல பழக்கத்தை சொல்லித்தரேன் சொல்லித்தரேன்னு எது தெரியுமா? சேமிப்பை சொல்லி கொடுங்க. இதை விட இன்னொரு பெரிய விஷயம் சொல்றேன், இது நீங்க தப்பா இருந்தா தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க. என்னன்னா, இனிமேல் வர ஜெனரேஷன்ல எந்த குழந்தையும் நம்மளை காப்பாத்தாது. பெற்றெடுத்த குழந்தைய கூட காப்பாத்தாது. ஏன்னா அதோடைய வாழ்க்கை அதோடைய இது வழின்னு போறதுனால யாரும் காப்பாற்ற முடியாது. அப்ப என்ன பண்ணுன்னா, உன்னுடைய ஐம்பத்தைந்து வயதிற்கு மேல் யார் கையும் ஏந்தாம இருக்கணும்னா, அது மருந்து மாத்திரையா இருந்தாலும் சரி, சோறு தூண்டுறதா இருந்தாலும் சரி, ஹாஸ்பிட்டல் போறதா இருந்தாலும் சரி, அதில் தங்கி இருக்கணும்னாலும் சரி, நீ கொஞ்சம் பணத்தை சேர்த்து வை உனக்காக. யார் கையும் ஏந்தாத. என் புள்ள, என் பொண்ணு, என் குழந்தைன்னு நீங்க நினைத்தாலும் கூட அவங்க சூழ்நிலைக்கு மாறிக்கும் போது உன்னை காப்பாற்ற முடியாது. ஒருவேளை காப்பாத்தணும்னா, அப்பா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கப்பாமா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்னு சொல்ல முடியும் அவங்களால. இப்ப நீங்க உங்க அப்பா அம்மாவுக்கு என்ன சொல்றீங்க? அம்மா இருமா எல்லாத்தையும் வாங்கி தர முடியாதுமான்னு சொல்றல்ல, நீ ஏன் சொல்ற? பெத்தவங்க நீ செஞ்சிரியா எல்லாத்தையும் எடுத்துன்னு போயிட்டு பண்ண முடியாது. ஏன்னா உனக்கு ஒரு குடும்பம் ஆயிப்போச்சு. நான் பொண்டாட்டி பாப்பானா என் குழந்தைய பாப்பானான்னும் போது அம்மாவை கொஞ்சம் லூஸ்ல விடுற, அதே தான் உன் குழந்தையும் லூஸ்ல விடும். அன்னைக்கு கஷ்டப்படாம இருக்கணும்னா தயவு செய்து உங்களுடைய பிற்காலத்திற்கு முதிர் முதிர்ச்சி அடைந்த பிறகு உங்களுக்கும் பணம் தேவைப்படும். அதனால ஒரு சின்ன அமௌண்ட்டு ஒரு நாற்பது வயசுல இருந்து போட்டுக்கிட்டே வாங்க. உங்களுடைய ஐம்பத்தைந்து அறுபதாவது வயதில் அது உங்களை ஓ, அதாவது என்னன்னா தன்னம்பிக்கை கொடுக்கும். என்கிட்ட பணம் இருக்குடா, நான் யாரை நம்பி இல்லை, எனக்கு வேண்டிய மருந்து நானே வாங்கிப்பேன், ஒரு வேளை சாப்பாடு நானே சாப்பிட்டுப்பேன் அப்படின்ற திருப்தியோடு இருங்க. அதனால சொல்றேன், இதை மையமா என்ன வருதுன்னா பணம் அப்படின்ற ஒரு விஷயம் வருது. தயவு செஞ்சு பணத்தை ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி பேசணும்னு நினைக்காதீங்க. ஆனா பணம் இல்லாமல் வாழ முடியாதுன்றது நிதர்சன உண்மை. அன்னைக்கே சொன்னாங்க, அருள் இல்லாதவருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகம் இல்லை. நீ இப்ப வாங்கிட்டது இந்த உலகம், அப்ப இந்த உலகத்துக்கு பொருள் தேவை. அதனால நாங்க சொன்ன கருத்துல ஒருவேளை ஏதாவது தவறுகளா இருந்தா மன்னிச்சிருங்க. அஹ் நியாயமா இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. Thank you, நன்றி.